ஒரு ஆணின் மனது இருக்குல்ல, அது வந்து பெண். ஒரு பெண்ணின் மனது இருக்குல்ல, அது வந்து ஆண். ஒரு ஆண்கிட்ட ஆணும் பெண் ரெண்டுமே இருக்குது. அப்படின்னா ஒரு ஆணின் மனது என்பது பெண், ஆணுடைய உடம்பு தான் ஆண். ஒரு ஆணோட உடம்பு தான் ஆணே தவிர ஆணுடைய மனது என்பது பெண். அது மாதிரி ஒரு பெண்ணுடைய உடம்பு தான் பெண்ணே தவிர அந்த பெண்ணின் மனது என்பது ஆண். அப்போது இந்த ஆணுடைய உடம்பு இருக்குது பாருங்கள், அது எப்போவுமே நம்பிக்கையே இருக்காது. எதையுமே வந்து ஒரு அவநம்பிக்கை தான் அந்த உடம்புக்கு இருக்கும். எதையும் செஞ்சுருவோம், செஞ்சு முடிச்சிருவோம் அப்படிங்கிற அந்த எண்ணமே அதுக்கு இருக்காது. ஆனால் இந்த மனசு இருக்குது பாருங்கள், இந்த உடம்புக்கு நம்பிக்கை, இந்த உடம்பு ஒரு சோம்பேறி. இந்த ஆண் இருக்கான்ல, இந்த ஆண், ஆண்கிறது எது? ஆணின் உடம்பு தான் ஆண். அப்போது ஆண் என்பவன் ஒரு சோம்பேறி. ஆனால் ஆணின் மனது இருக்குது பாருங்கள், ஒரு பெண். அந்த பெண்ணாகிய ஆணின் மனது என்பது அந்த சோம்பேறியாகிய ஆணின் உடம்பை வேலை வாங்கி சாதிச்சு காட்டும். அவனுக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இந்த உடம்புக்கு ஆச்சரியம், ஆணின் உடம்பாகிய அந்த ஆணுக்கு ஆச்சரியம், என்னடா நம்ம நடத்தி நம்மளால் நடக்காதுன்னு நினச்ச ஒரு விஷயத்த நம்ம மனசு சாத்திய சாதிச்சு காட்டிருச்சே, இந்த மனசு எவ்வளோ ஆச்சரியமான ஒரு விஷயம், ஆச்சரியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த உடம்புக்கு ஆச்சி, இந்த உடம்பை சோம்பேறியாகிய ஆணின் உடம்பை வேலை வாங்கி ஆணின் மனசு இருக்குல்ல, அது பெண். அந்த ஆணின் மனசுங்கிறது என்ன பண்ணுது? ஆணின் உடல், ஆணின் உடலை சோம்பேறியாகிய ஆணின் உடல் என்கிற அந்த ஆணை வச்சு வேலை வாங்கி சாதிச்சு காட்டுது ஒவ்வொரு வேலையும். அப்போ அந்த ஆணுக்கு ஆச்சரியம், ச்சே நம்ம நடக்காதுன்னு நினச்ச விஷயத்த நம்ம மனசு எப்படி சாதிச்சிருச்சு பாரேன், நம்ம மனசுங்கிற அந்த பொண்ணு எப்படி சாதிச்சிருச்சு பாரேன், அந்த உடம்பாகிய இந்த சோம்பேறியாகிய நம்ம உடம்பை எப்படி வேலை வாங்கி ஒரு செயலை சாதிச்சு காட்டுது அப்படின்னு ஆணோடைய உடம்புக்கு இந்த மனசு மேலே ஒரு ஆச்சரியம், ஒரே ஆச்சரியமாக இருக்கும். என்னடா நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச ஒரு விஷயத்த, நாம் செஞ்சுக்கிடவே மாட்டோம்னு நினச்ச ஒரு விஷயத்த நம்ம மனசு எப்படி சாதிச்சு காட்டுது பாரு அப்படின்னு இந்த ஆணின் உடம்புக்கு ஆணின் மனசு மேலே அவ்வளோ ஒரு ஆச்சரியம். இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு ஆண் என்ன பண்ணுறான், ஒரு கணவன் இருக்கான்னு வச்சுங்க, அவன் ஒரு அவநம்பிக்கையில் இருப்பான். ஆனால் அவன் மனைவி என்ன பண்ணுவாள், அவனுக்கு நம்பிக்கை கொடுத்து அவனை அந்த வேலையை செய்ய வச்சிருவாள். அது மாதிரி ஒரு அம்மா என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒரு ஆண் வந்து சோம்பேறியாக இருப்பாங்க, அவனுடைய பையன் சோம்பேறியாக அவநம்பிக்கையோடு இருப்பான். ஆனால் அந்த அம்மா வந்து அவனுக்கு நம்பிக்கை சொல்லி அவனை வேலை வாங்கி அந்த வேலையை சாதித்து காட்டி அந்த அம்மா வந்து அவன்கிட்ட சாதித்து காட்டுவாங்க. அப்போ அவனுக்கு அந்த அம்மா மேலே அவனுக்கு அவ்வளோ வியப்பாக இருக்கும், என்னடா இது நாம் செஞ்சுக்கிட மாட்டோம்னு நம்ம சொன்னோம், ஆனால் நம்முடைய அம்மா நம்மளை திட்டி அறிவுரை சொல்லி ஒரு வேலையை செய்ய வச்சுட்டாங்களே, எந்த வேலையை நம்ம செஞ்சுக்கிட மாட்டோம்னு நினச்சோமோ அதே வேலையை நம்முடைய அம்மாவாகிய அந்த பெண் என்பவள் நம்மளை திட்டி அறிவுரை சொல்லி காலையிலே தூங்க விடாமல் எழுப்பி இப்போ கொஞ்சம் கூட விரட்டி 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 திட்டி அடித்து கடைசியில் அந்த வேலையை செஞ்சிட்டாங்களே, ச்சே நம்முடைய அம்மா உண்மையிலே வியப்பிற்குரியவ தான், நமது அம்மாவாகிய அந்த பெண் என்பவள் வியப்பிற்குரியவள். ஆக அவனுக்கு ஒரு அடிப்படையில் பெண் என்பவள் வியப்பிற்குரியவளாக தெரிய ஆரம்பித்து விடுவார்.
அதுபோல் ஒரு பெண் வந்து பெண்ணுடைய உடம்பு இருக்குது பாருங்கள், அது ரொம்ப நம்பிக்கையானது. ஆனால் ஒரு பெண்ணுடைய மனசு ஒரு சோம்பேறி. பெண்ணுடைய மனசு என்பது ஒரு ஆண். பெண்ணுடைய மன ஆண் எப்பவும் சோம்பேறி. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணுடைய உடம்பு தான் பெண். அப்படிங்கும்போது ஒரு அப்போ பெண் என்பவள் அந்த மனதை, தனது மனசை வந்து சோம்பேறியாக இருக்கக்கூடிய தனது மனதை வேலை வாங்க தெரிந்ததா தெரிந்ததாக இருக்கும். அந்த உடம்பு உடம்புக்கு கட்டுப்படும். ஒரு பெண்ணுடைய மனசு என்பவள் என்பது அந்த பெண்ணின் உடம்புக்கு கட்டுப்படும். பெண்ணின் உடம்பு தான் பெண்ணின் மனதையே கட்டுப்படுத்தும். ஆனால் வந்து ஒரு ஆணின் மனசு தான் ஆணின் உடம்பை கட்டுப்படுத்தும். அப்போ அடிப்படையில் பெண் தான் ஆணை கட்டுப்படுத்துவார். ஆணின் மனது என்பது பெண், ஆணின் உடம்பு என்பது ஆண். ஆணின் மனது தான் ஆணை கட்டுப்படுத்தும், ஆண் என்கிற அந்த உடம்பை கட்டுப்படுத்தும். பெண்ணிடத்தில் பெண்ணின் உடம்பு தான் பெண், பெண்ணின் மனது என்பது ஆண். அப்போ பெண்ணினுடைய உடம்பு தான் அவளுடைய மனசை கட்டுப்படுத்தும். ஒரு பெண்ணின் மனசு என்பது அவளுடைய உடம்புக்கு கட்டுப்படும். ஒரு பெண்ணின் உடம்புக்கு கட்டுப்படுத்துகிற திறன் உண்டு. அதனால தான் பெண்ணின் உடம்பை நம்ம ஏன் வியப்பாக பார்க்குறோம் அப்படின்னா, பெண்ணின் உடம்பு என்பது கட்டுப்படுத்தும் திறன் உடையது. அதனால தான் வியப்பாக பார்க்குறாங்க. எதுக்காக ஆண்கள் வந்து பெண்ணை பார்க்குறாங்கன்னா, நீ என்ன கட்டுப்படுத்து, ஆண்களை கட்டுப்படுத்துவதற்கு பெண் தேவைப்படுகிறாள். பெண் வந்து தன்னை பார்க்கிற ஒரு ஆணை ஏன் பார்க்கிறாள், அல்லது ஒரு ஒரு ஆணை ஏன் பெண்ணை பெண் பார்க்குறாருன்னா, ஆணை ஆணின் உடம்பை கட்டுப்படுத்துறதுக்காக அந்த உட அவள் பார்க்கிறாள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்ணின் மனசு ஒரு ஆண். அப்போ பெண்ணின் மனசு வந்து ஒரு சோம்பேறி. பெண்ணின் உடம்பு வந்து ஒரு பெண். ஆனால் பெண்ணின் உடம்பு இருக்குல்ல, பெண் என்பவள் ஒரு கடின உழைப்பாளி, தலைமை பண்பு உடையவள் இயல்பாகவே. அப்போ பெண்ணோட உடம்பு என்ன பண்ணும், தனது மனதையே வேலை வாங்கும், தனது மனதை கட்டுப்படுத்தும். ஒரு சோம்பேறியாகிய பெண்ணின் மனசையே அந்த பெண்ணின் உடம்பு கட்டுப்படுத்தி ஒரு வேலையை சாதிச்சு காட்டும். அந்த பெ அப்போ என்னன்னா, பெண்ணின் மனசுக்கு அந்த உடம்பு மேலே ஒரு வியப்பு. சே, நம்ம அவநம்பிக்கையோடு இருந்தோம், ஆனால் அந்த நம்ம இந்த பெண்ணாகிய உடம்பு இருக்குது பாருங்கள், அந்த உடம்போட க உடம்பு வந்து பெண்ணின் மனதை கட்டுப்படுத்துகிறது. ஒரு பெண்ணிடத்தில் நிகழ்கிற நிகழ்வு கட்டுப்படுத்தி அந்த வேலையை எப்படி செய்து கொடுத்துருச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணின் மனசுக்கு பெண்ணின் உடம்பு மேலே ஒரு வியப்பு. அதனால் அதனால் ஏன் பெண்ணை வியந்து பார்க்குறோம் அப்படின்னா, பெண் இப்போ ஒரு பெண்ணை பார்த்தாலே, ஒரு பெண் வந்து ஒரு ஆணை பார்த்தாலே அவன் ஒரு வேலைகளை செஞ்சு முடிச்சிருவான். ஒரு ஒரு ஆணிற்கு பிடித்தமான ஒரு பெண் வந்து அந்த ஆணை பார்த்தாலே அவன் ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிருவான். அவனுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு எல்லா பெண் பார்த்தாலும், எந்த பெண் பார்த்தாலும் ஒரு ஆண் செஞ்சிட மாட்டான். பிடித்த ஒரு பெண், ஒரு ஆணிற்கு பிடித்தமான ஒரு பெண் வந்து ஒரு ஆணை பார்த்து விட்டால், பார்த்தாலே போதும், அவனுக்கு உற்சாகம் எங்கே இருந்தால் வரும் தெரியாது, அவன் செஞ்சு முடிச்சிருவான் செஞ்சு முடிச்சிருவான் அந்த வேலையை. அந்த அளவுக்கு ஒரு பெண்ணின் பார்வை ரொம்ப வியப்பிற்குரியது.